ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான நேரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நேரம் தினமும் வருகின்றது. இந்த நேரத்தில் எவ்வளவு பெரிய கடன் தொகை இருந்தாலும் சரி, அதை நீங்கள் திரும்ப செலுத்தும் பொழுது கடன் அடையக்கூடிய வழியை கண்கூடாக பார்க்கலாம். இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக விரிவாக சொல்ல போகிறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளில் ஒரு பிரதான பிரச்சனை, முக்கியமான பிரச்சனைனா அது இந்த கடன் பிரச்சனை தான். இதை தீருவதற்கு நிறைய வழிமுறைகள் பண்ணுவோம், நிறைய பரிகாரங்கள் பண்ணுவோம், நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணுவோம். அந்த மாதிரி செய்தாலும் கடன் அடையவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தவறாமல் நம்ம செவ்வாய்க்கிழமை வழிபாடு எல்லோரும் பண்ணுவீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா கடன் தொடர்பான எல்லா பிரச்சனைக்குமே காரணமாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் அப்படின்றதுனால தான். அதனால தான் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் பகவானுக்கு உரிய அதி தேவதையான முருகப்பெருமான் வழிபாடு எல்லோருமே செய்கிறோம். இப்படி செய்யும் பொழுது சீக்கிரமாகவே கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், அனைத்துமே தீரும் அப்படின்றது உண்மை. கடன் தொடர்பான எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது நிலமோ வீடோ இல்லை மண் சார்ந்த பிரச்சனையோ இல்லை தனிநபர்கிட்டேருந்து பணம் வாங்கியிருக்கீங்களோ இல்லை பேங்க்கில் வாங்கியிருக்கீங்களோ, அது எல்லாமே தீர்வதற்கு செவ்வாய் பகவான் வழிபாடு நம்ம பண்ணுவோம். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்யும் பொழுது படிப்படியாக அந்த பிரச்சனை தீரும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, செவ்வாய்க்கிழமையில் deepam ஏற்றுகின்றோம், முருகன் வழிபாடு பண்ணுறோம், நிறைய பரிகாரங்கள்லாம் செய்கிறோம். ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடன் சீக்கிரமாக தீரணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் கடனை நீங்கள் திரும்ப செலுத்துவீங்க. அதுவும் குறிப்பாக குளிகை நேரத்தில் வாங்கிய கடனை திரும்ப செலுத்தினா அது சீக்கிரமாக அடையும் அப்படின்றது நம்பிக்கை. அதன் மூலமாக கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றதும் நம்முடைய நம்பிக்கை. ஆனால் ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனையே தீர மாட்டேங்குது, அப்படியே இருக்குது, என்னதான் செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான பதிவு. என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா தினமும் வரக்கூடிய நேரத்தை பயன்படுத்திடலாம். செவ்வாய்க்கிழமைக்கு அதீத சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக இந்த நேரம் நம்ம சொல்லலாம். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரம் என்னன்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய யமகண்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினா சீக்கிரமாக கடன் பிரச்சனை தீரும் அப்படின்றது நம்பிக்கை. கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் யாருன்னு நம்ம பார்த்துட்டோம். எப்படி செவ்வாய் பகவான் மேலே நம்ம காரணத்தை சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க கேது பகவான் மேலேயும் நம்ம ஒரு காரணத்தை சொல்லலாம். அதனால் கேது பகவானுக்குரிய நேரத்தில், இந்த யமகண்ட நேரத்தில் கேது பகவானுடைய தானியத்தில் பணத்தை நம்ம மறைத்து வைத்தால், அதை பணத்தை வைத்து நம்ம திரும்ப செலுத்தும் பொழுது இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், பணத்தடைகள் நீங்கும், சீக்கிரமாக கடன் அடையக்கூடிய வழி பிறக்கும் அப்படின்றது நம்பிக்கை. யமகண்ட நேரம் அப்படின்றது கேது பகவானுக்குரிய ஒரு நேரம். அவருடைய தானியம் என்னன்னா கொள்ளு தான். செவ்வாய்க்கிழமையில் யமகண்ட நேரத்தில் காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் இந்த யமகண்ட நேரம் வரும். அது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வரும், பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவை எப்பொழுது பார்க்குறீங்களோ இந்த பதிவு உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடையணும்னு ஒரு நேரம் வந்தால் மட்டும்தான் இந்த பதிவை பார்க்க முடியும். இந்த பதிவை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு கடன் அடையக்கூடிய வழி பிறந்துடுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். செவ்வாய்க்கிழமையில் 9லேருந்து 10:30 மணிக்குள்ளே இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கின கடனை சீக்கிரமாக அடைக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுங்க, அந்த நேரத்தில் ஒரு தொகையை கொடுத்துருங்க. கொடுக்க முடிஞ்சால் கொண்டு போய் கொடுத்துருங்க. இஎம்ஐ அனுப்புறதா இருந்தால் இந்த நேரத்தில் அனுப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா, இது ரெண்டுமே பண்ண முடியலன்னா ஒரு கிண்ணத்தில் கொள்ளு எடுத்துக்கோங்க. கொள்ளு அப்படின்றது இப்படி இருக்கும். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. அந்த பணத்தை உங்களால் முடிந்த ஒரு பணத்தை முழு மனதோட முருகப்பெருமானை நினைத்து அந்த கொள்ளுல வச்சிருங்க, இந்த தானியத்தில் வச்சிருங்க. இது வந்து கேது பகவானுக்குரிய ஒரு தானியம். ஒருவேளை பணத்தை நம்ம திரும்ப செலுத்த முடியாத நிலையில் கடனை அடைப்பதற்கு வருமானம் இல்லை, பணம் நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க முடிந்தால் இந்த பணத்தை நீங்கள் அப்படியே இந்த கொள்ளுக்குள்ளே வச்சிடலாம், இந்த தானியத்துக்குள்ளே. அப்படி இல்லைன்னா ஒரு கவரில் யாருக்கு பணத்தை நீங்கள் தரணுமோ, எவ்வளவு தரணுமோ அதை எழுதி அந்த தொகையை அதுக்குள்ளே வைத்து அந்த கொள்ளுக்கு மேலே வச்சுருங்க, இந்த தானியத்திற்கு மேலே வச்சுருங்க. மொத்தமாக சேர்த்து கொடுக்கும்பொழுது இதை சேர்த்து கொடுத்துருங்க. சீக்கிரமாக கடனை திருப்பக்கூடிய வழி உங்களுக்கு இது ஏற்படுத்தும். எப்பொழுது கடன் தரீங்களோ, திரும்ப தரீங்களோ, இந்த பணத்தை எடுத்து அதில் சேர்த்து போட்டு கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப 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 எளிமையான பரிகாரம், ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பணத்தை திரும்ப செலுத்தும் பொழுது இந்த தானியத்தின் மேலே வச்ச அந்த பணத்தை எடுத்து கொடுத்துருங்க. சீக்கிரமாக உங்களுக்கு நல்ல தகவல் தேடி வரும், பணத்தடைகள் நீங்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதில் முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தானியத்தை காக்கை குருவிகளுக்கு அப்புறமா உணவாக வச்சிருங்க. சரிம்மா, இந்த தானியத்தில் நான் பணம் வச்சுட்டேன், இதை எங்கே வைக்கிறதுனா பூஜை அறையில் ஒரு இடத்துல ஓரமாக வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல மறைப்பாக வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வருகின்ற யமகண்ட நேரத்துலையும் சிறிதளவு பணத்தை அதில் வச்சுக்கிட்டே வரும்பொழுது நீங்கள் எந்த கடனை அடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த கடன் சீக்கிரமாக அடையும்.
இதனுடன் சேர்த்து உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் நீங்கள் தரணும். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நல்ல பலன்கள் இதன் மூலமாக ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்கள். நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் சரவண பவ இந்த நாமத்தை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய அருளாசியுடன் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். kadanthollai தீரும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.